வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஒரு முட்டை குழம்பு. இது வந்து மட்டன் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும் இது வந்து முட்டை குழம்பு அப்படின்னு. அந்த அளவுக்கு வாசனை வந்து மட்டன் மாதிரியே இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து நல்லா சூட் ஆகும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கல்பாசி, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக ரெண்டு சேர்க்குறேன், உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து கறி குழம்புக்குன்னு அரைச்சி வச்சுருந்த பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் குழம்பு தூள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதில் நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. பொடி சேர்த்து நல்லா மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மூணு தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கப் அளவு இருக்குது. இப்போ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் ஒன்று ரெண்டு அப்படியே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா சே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேவையில்லை, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், தொக்கு மாதிரி வரணும். இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ஒரு வாசனை கொடுக்கும், அதுக்காக தான் இது வந்து சோம்புத்தூள் சேர்க்குறது. இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சு. மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி தான் நான் மிக்சியில் அலசிட்டு சூடாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி. இதை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா தேங்காய் வேறு ஊற்ற போகிறோம். தேங்காயில் வந்து முந்திரி பருப்பு, கசகசாலாம் அரைச்சி ஊற்ற போகிறோம். அது கூடவே நம்ம முட்டை ஒன்று வந்து உடச்சி ஊற்றும் போது நல்லா கெட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். திக்னஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் போல் கசகசா, ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முட்டை உடச்சி சேர்க்குறேன். நீங்கள் வந்து முட்டை உடச்சி ஊற்றாமையும் செய்யலாம். லைட்டாக இது வந்து கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு நாலு செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே அந்த ஒரே இடத்துல இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு முட்டை வந்து வேக விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு முட்டையும் வேக விட்டு அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த குழம்பு மசாலா எல்லாமே உள்ளுக்குள்ளே இறங்கும். நான் வந்து நீங்கள் மூணு பேருங்கிறதுனால மூணு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆட்கள் கூட இருந்தாங்கன்னா நீங்கள் ரெண்டு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியமாக வச்சுட்டு கொத்தமல்லியில் மேலாப்பில் அப்படி தூவி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நானே குழம்பு கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி போடலான்னு பிளானிங். ஸோ சப்பாத்தி வந்து இந்த முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் கூடவே வச்சுருக்கிறேன், நைட்டுக்கு பிரச்சனை இருக்காதுன்ட்டு. இப்போ இது வந்து மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதை மூடி வச்சிடலாம். நான் வந்து மட்டன், அதாவது கறி குழம்பு மசாலா போட்டிருக்கேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. மட்டன் குழம்பு மாதிரி. அந்த நம்ம பொடி போட்டதுனால மட்டன் குழம்பு மாதிரி நல்ல வாசனையாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிருச்சுன்னு. இது ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா திக்காயிரும். நைட்டுக்கு சப்பாத்திக்கு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் அப்படியே திக்காக வந்துடும். இதில் உப்பெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு எனக்கு போதும். இதுக்கு மேலே நம்ம பத்தலைன்னு போட்டோம்னா நைட் சாயந்தரம் வத்தி வரும்போது உப்பு ரொம்ப அப்படியே கச்சாப்பில் ஆயிரும். அதனால் வேணும்னா நம்ம சாப்பாடு சாப்பிடையில உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.